தென்னிந்திய சமையலில் வந்து இந்த ஒரு பொருள் இல்லாமல் நம்ம எந்த ஒரு டிஷ்ஷுமே செய்ய மாட்டோங்க. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுமாங்க. அந்த அளவுக்கு இந்த கடுகு வந்து ஒரு முதன்மையான இடத்த தென்னிந்திய சமையலில் பிடிச்சிருக்குதுங்க. திரி கடுகம்ங்கிற மூணில் வந்து இந்த கடுகு ரொம்ப முதன்மையான இடத்த வந்து பிடிச்சிருக்குது. இது வந்து இருமலை வந்து தடுக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதுக்கப்புறம் விஷத்தை முறியடிக்கக்கூடிய தன்மை இருக்குது. இதில் ஒற்றை தலிவு தலைவலி வந்து நீக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை இதில் இருக்குது. இது வந்து ஹார்ட் பேஷண்ட் சாப்பிட்லாம். மெயினாக புற்றுநோய் செல்கள் வளராமல் தடுக்கக்கூடிய தன்மை வந்து இதில் இருக்குதுங்க. இது வந்து இட்லி, தோசை, பொங்கலுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். கம்பல்சரி மாசத்துல ஒரு தடவையாவது இந்த கடுகை வந்து நம்ம யூஸ் பண்ணி துவையலோ இல்லை சட்னியோ நம்ம அரைச்சி சாப்பிட்லாங்க. கொஞ்சம் கசப்பு தான் இருக்கும், அதனால் கம்மியாக சேர்த்திக்கலாம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி வந்து நான் சர்வ் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது கடுகு. கடுகு எண்ணெய், அதாவது இந்த கோடை காலத்தில் வந்து நம்மளுக்கு ஏதாவது தடிப்பெல்லாம் அந்த கட்டி மாதிரி ஏற்பட்டதுன்னா இந்த கடுகை வந்து அரைச்சி பூசினா போதுங்க. அந்த அளவுக்கு இது வந்து நிறைய சித்த மருத்துவத்திலலாம் இந்த கடுகை வந்து யூஸ் பண்ணுறாங்க. கடுகு எண்ணெய் அவ்வளோ நல்லது. இப்போ நான் எங்கள் வீட்டில் தட்டு இட்லி, தோசை, அதுக்கப்புறம் மிளகா பொடி. இன்றைக்கி வந்து இந்த சைட் டிஷ் வந்து இந்த கடுகு மல்லி சட்னி தாங்க. இந்த ரெசிபி பார்க்க முடியாது எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் எண்டில் ஒரு லைக் பண்ண தட்டிட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கடுகு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மற்ற பொருள் எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கும். கடுகு ஜாஸ்தியாக போச்சுன்னா அது ஒரு கசப்புத்தன்மை கொடுக்கும். இதில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திட்டு புளி சேர்த்திருக்கிறேங்க. புளியும் காரமும் ஜாஸ்தியாக இருக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்திருக்கிறேன். கடுகு வந்து குறைச்சி தான் சேர்த்தணும். அதுக்கப்புறம் ரொம்ப கசப்பாக தெரியும், அதனால் கடுகை குறைச்சி சேர்த்திக்கோங்க. இப்போ காரத்தை வந்து நல்லா கொஞ்சம் நான் ஸ்பைஸியாக போட்டிருக்கிறேன். மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதில் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டுமே நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மல்லித்தலை ஒரு கட்டு ஃபுல்லாக நான் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயமும் நல்லா ஒரு கை ஃபுல்லாக சின்ன வெங்காயமும் சேர்த்திருக்கிறேன். ஏன்னா இதில் கசப்புத்தன்மை இருக்கும், அதனால் கம்மியாக சேர்த்தி செஞ்சாதான் நம்மளுக்கு அதனுடைய முழு பலன் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இல்லைன்னா கசப்பு வந்து நம்ம சாப்பிடாம விட்டுருவோம். ஆனால் இந்த இந்த சட்னி வந்து அவ்வளோ நல்லா நல்லா இருக்குதுங்க. இன்றைக்கி நான் செஞ்சது வந்து நீங்கள் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் எத்தனையோ சைட் டிஷ் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ஒரு சைட் டிஷ் வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லது. ஆனால் இந்த கசப்பும் அந்த துவர்ப்பெல்லாம் நம்ம சேர்த்துறதே கிடையாது. இது அதுக்கப்புறம் ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி போட்டிருக்கிறேங்க. அதுக்கப்புறம் மல்லித்தலை நிறைய எடுத்து போட்டிருக்கேன். திரும்ப பச்சை மல்லி வந்து நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக அதுவும் போடுவேன். இதை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா அந்த தக்காளி வெங்காயமெல்லாம் வேகணும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எப்பயும் நம்ம சட்னிக்கு வந்து வறுக்கிறது தான். அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கிறப்ப தான் ஃப்ரெஷ்ஷாக திரும்ப கொஞ்சம் மல்லித்தலையை போடுவேன். அதுக்கு தகுந்த உப்பும் அப்புறம் சேர்த்திக்கலாங்க லாஸ்ட்டாக. இதை நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள் நல்லா வெந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் எல்லாமே சேர்த்திக்கலாம். இந்த சட்னி இட்லி தோசை தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பொங்கலுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். கடுகு சேர்த்து வந்து செஞ்சு பாருங்க, அவ்வளோ ஒரு நல்லது. டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது. நம்மளுக்கு கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க.
இப்போ எல்லாம் எடுத்து போட்டேன். இப்போ இதுக்கு தகுந்த உப்பும் போட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஃப்ரெஷ்ஷாக மல்லித்தழையை வந்து கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இதை வந்து நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு இதுக்கு மெயினாக ஒரு தாளிப்பு கொடுக்கணும், அதுதான் ரொம்ப மெயினு. நல்லா புளியும் காரமும் இதில் நல்லா ஜாஸ்தியாக இருந்தால் நம்மளுக்கு அந்த வந்து அந்த கசப்பு தெரியாது. இப்போ பாருங்கள், நல்லா தாளிப்பும் தாளிச்சும் கொட்டிட்டேன். அருமையான கடுகு மல்லி துவையல்.